இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், இன்னைக்கு வந்து ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸ் தான் கொடுக்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் அப்டேட் யார் அப்படின்னா நம்ம thala 60 பற்றின ஒரு அப்டேட். ஆமாம், தல 59 பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நேர்கொண்ட பார்வை பிங்க் படத்தோட ரீமேக் படம் இருந்தாலும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அந்த படம் வந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. தலை பர்த்டே ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். பட் ஒரு வழியாக ஆகஸ்ட் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ பயங்கரமான ஒரு சந்தோஷத்தெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். படம் வந்து எல்லாம் நிறைவு பகுதி வந்தாச்சு, எல்லாம் முடிய போது ரிலீஸ் எல்லாம் ரெடியாக வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ இது தொடர்ந்து என்னன்னா 60 பற்றி அப்டேட் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறான்னு ஒரு பயங்கரமான ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஸோ இந்த படம் வந்து இவரா, சிவாவா, வினோத்தா அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு குழப்பம் இருந்தாலும் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம வினோத் அவர்கள் தான் பண்ண போறாரு. அது வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சைடு போனி கபூர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா நீங்கள் ஹிந்தியில் படம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு கம்பல்சன்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம ஹெச் வினோத் அவரோட தான் படம் பண்ண போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஷூட்டிங் என்றைக்கு ஆரம்பிக்குது, என்றைக்கு முடிய போகுது, என்றைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற எல்லா அப்டேட்ஸுமே இப்போ நான் கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த படம் என்றைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம செப்டம்பர் மாதம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த படம் வந்து எப்போ திரையிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் 2020 வந்து ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போவே இவ்வளோ பக்காவான ஒரு பிளானோட வந்து இறங்கியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த படம் வந்து சம்மருக்கு ஒரு பயங்கரமான ஒரு ட்ரீட்டாக தான் இருக்கும். ஆல்ரெடி இந்த வருஷத்துக்கான ட்ரீட்டை ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் நேர்கொண்ட பார்வை தொடர்ந்து வந்து அடுத்த வருஷமும் சம்மர் ட்ரீட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த ரெண்டு வருஷமும் சம்மர் ட்ரீட்டாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லுவோம் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல படங்கள்லாம் வருது. ஸோ அந்த படத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாமா. தலைக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டைல் கிரியேட் ஆக போகுது. ஏன்னா அது வந்து ஒரு ஃப்ரெஷ் ஸ்டோரி. ஹெச் வினோத்தோட டிரெக்ஷன் அந்த பழைய படங்கள்லாம் பார்த்துருப்போம். அவரோட தீரன் அதிகாரமாக இருக்கட்டும், பழைய படங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இந்த படம் ஒரு ஃப்ரெஷ் ஸ்கிரிப்ட் அப்படின்றதுனால தலையோட காம்பினேஷனில் எப்படிலாம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான இமேஜினேஷன் ஓடிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தோணுது அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு அப்டேட், நம்ம மிஸ்டர் லோக்கல் படம் நேற்று ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஃபன் ஃபேக்டரான ஒரு ஃபிலிம் வந்து ஜாலியாக போய் உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி ஒரு படம். ஸோ இந்த படத்தில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து பொதுவாகவே இப்போ தமிழ் படங்களாக இருக்கட்டும் எல்லா படங்களுமே ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்போம். அந்த ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சரி. முன்னாடி காலத்தில் என்ன பண்ணுவோம்னா வந்து நம்ம எம்ஜிஆர் அவர்களையும் அது இல்லாமல் வந்து சிவாஜி அவர்களோட ரெஃபரன்ஸ் எங்கேயாவது இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ்லேருந்து ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பாக காமிச்சிருப்போம். ஒரு கோட் சீன் அப்படின்னா டப்பு நம்ம காந்தி அவர்களுக்கு காட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ இப்போ என்ன பண்ணாங்கன்னா வர தமிழ் படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மேக்ஸிமம் ரெண்டு பேரோட ரெஃபரன்ஸ் இருக்கும். யார் அப்படின்னா ஒன்று தலை, இன்னொன்று தளபதி. ரெண்டு பேரோட வந்து ரெஃபரன்ஸ் இல்லாமல் நிறைய படங்கள் வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏதோ ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஃபோனில் வந்து ரிங்டோனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக இன்செர்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி மிஸ்டர் லோக்கல்லையும் ஒரு 4 சீனில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தலையோட ரெஃபரன்ஸ் வந்திருக்கு. எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரில் போகும்போது ரெண்டு இடத்துல என்னென்னா ஒன்று வந்து மங்காத்தாவோட பிஜிஎம் ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் எறிந்தாலோட சாங் ஒன்று ரிப்ளே ஆகுது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைலாக் எங்கெங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா விஸ்வாசம் படத்தை தலையே டிரைவராக தான் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னொரு டைலாக் என்ன அப்படின்னா நமக்கு எப்பயுமே தலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக். ஸோ இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் தளபதி அவர்களுக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவரால் இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க.